வணக்கம் ருத்ரன்.
வணக்கம் அண்ணா.
இன்னைக்கு ருத்ரனுடைய அந்த உடை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ருத்ரன் வந்து சினிமாவிலேயே நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அழகான ஒரு உடையில வந்திருக்கீங்க. இன்னைக்கு மறத்தல் தகுமோ, எதை மறக்கிறது நியாயமான்னு கேட்க போறீங்க.
இல்லத்தரசி.
இதை மறக்கிறது சரியா அப்படின்னு ருத்ரன் வந்து கேட்கிறாரு. அப்படின்னா இல்லத்தரசிகளை மறக்கிறது நியாயமாயா? ஒவ்வொரு நாளும் வீட்டில் அவங்க இல்லாம இல்லம் நடைபோடுமா அப்படிங்கிற கேள்வியை ருத்ரன் கேட்க மேடையில தயாரா இருக்கிறாரு. அவர் பேசுறத நாமளும் கேட்க தயாராகுவோம். வாழ்த்துக்கள் ருத்ரன், சிறப்பா பேசுங்க.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கம். ஒரு வீடு கட்ட எப்படி ஒவ்வொரு நிலையிலையும் பயன்படும் சவுக்கு கழிய வீடை கட்டி முடிச்சுட்டு பின்னாடி தூக்கி போட்டுட்டு அதை சுலபமா மறந்துடுறோமோ, அதே மாதிரி குடும்பம்ங்கிற கட்டுமானத்தை கட்ட ஒவ்வொரு நிலையிலையும் ஏந்தி பிடிச்ச எங்களுடைய இல்லத்தரசிகளுடைய பங்களிப்பை புறந்தள்ளிட்டு அவளையும் ரொம்ப சுலபமா மறந்துடுறோம். இப்போ தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ்னு பண்டிகை காலம் வந்துருச்சுன்னா போகிறோம். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் விடுமுறை. ஆனால் எங்களுடைய இல்லத்தரசிக்கு மட்டும் ஓவர் டைம். கார்த்தால ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சுன்னா போகிறோம். ஆ இட்லி வடை எல்லாம் ரெடியா அப்படின்னு அதிகாரம் பண்ணி மூக்கு முட்டை தின்னுட்டு மல்லாக்கப்படுத்து காலாட்டிக்கிட்டே பட்டிமன்றம் பார்க்க போயிடுவாங்க. பட்டிமன்ற தலைப்போ இல்லத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் கணவனா இல்லத்தரசியான்னு. இந்த அடுப்பங்கரையில அப்பளக்கரண்டியோட எங்க ஆளு கேட்டுட்டு அப்படின்னு ஒன்று பண்ணுவா பாருங்க. அந்த செயலுக்கு பின்னால் இருக்கும் அந்த செயலுக்கு பின்னால் இருக்கும் வலியை நாம் உணர்ந்தால் ஒரு இதிகாசமே எழுதலாங்க. இப்ப கூட பாருங்க, நான் இங்க சென்னையில வந்து பேசுறதுக்கு கார்த்தால நாலு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பினோம். ஆனால் எங்களுடைய இல்லத்தரசி அதிகாலை இரண்டு மணிக்கே எழுந்திருச்சு எனக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தா. ஒருவேளை நான் நல்லா பேசிட்டேன்னா நடுவர்கள் கேட்பாங்க, உனக்கு இதை தயார் செய்ய யாரு உதவியாக இருந்தா அப்படின்னு. இப்போ நானும் கூச்சமே இல்லாம என்னோட அப்பா அப்படின்னு சொல்லிவிடுவேன். அப்போ ஒளிப்பதிவாளர் கனக்கச்சிதமா வந்திருக்கக்கூடிய எங்களுடைய இல்லத்தரசிகளுடைய புன்னகையை படம் பிடித்து காட்டி விடுவார். நண்பர்களே, அந்த புன்னகைக்கு பின்னால் இருக்கும் பெருந்தன்மையை நாம் என்றுமே மதித்ததில்லை. இப்ப கூட அவகிட்ட போய் கேட்டு பாருங்க, அமெரிக்கா அதிபர் யாரு அப்படின்னு. ஒருவேளை அவளுக்கு தெரியாம போகலாம். அதனால சிந்து பைரவியில வர சிவக்குமார் மாதிரி ஞான சூனியோன்னு அவளை திட்டாதீங்க. எப்போ உங்களை கரம் பிடிச்சாலோ அன்னிலேருந்து அவளுடைய உலகத்துல நீங்க ஒருத்தர் தாய்யா அவளுடைய அதிபர். நிதியமைச்சர் தன்னுடைய நாட்டு மக்களுக்காக போடுற பட்ஜெட்ல வேணா துண்டு விழலாங்க. ஆனால் எங்களுடைய இல்லத்தரசி தன் வீட்டு மக்களுக்காக போடுற பட்ஜெட்ல என்னைக்குமே துண்டு விழுந்ததில்ல. அவளுக்கு பாகுபலியில வர ராஜமாதாவெல்லாம் தெரியாதுங்க. எப்போ தன் பிள்ளையை இவளுக்கு கணவனாக கொடுத்தாலோ அப்போலேருந்து அவளுடைய மாமியார் தாங்க இவளுடைய ராஜமாதா.
ஹனுமான் இலங்கை சீதையை பார்த்துவிட்டு ராமனிடம் சீதையின் பெருமையை பத்தி சொல்றார். உன் குலம் முன்னதாக்கி உயர் புகழ்த்து ஒருத்தியாகிய தன் குலம் தன்னதாக்கி தன்னை இத்தனிமை செய்தால் வன் குலம் குற்றுக்கு இந்த வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தாள் என்ன நீ செய்வது எம்மோய். ராமா, என்ன பெருமை தெரியுமா அந்த சீதைக்கு, உங்க குலத்தை வாழ்விச்சிருக்கா. அங்க போய் ராவணனுக்கு பத்னி ஆக மாட்டேன்னு சொல்றா பாரு ராவணனை பார்த்து, உங்க குலத்தை வாழ்விச்சிருக்கா, அவ அப்பா குலத்தை வாழ்விச்சிருக்கா. இப்படி கடத்தி வச்ச ராவணனை யமனுக்கு ஆகுதி கொடுத்துட்டு இருக்காளே, யமன் குலத்தை வாழ வைத்தாள். அதே போல நம் குலத்தை வாழ வைக்கும் நம் ஒவ்வொரு இல்லத்தரசிகளும் அந்த சீதைக்கு நிகரானவர்களே. அப்பேற்பட்ட அந்த இல்லத்தரசிகளுடைய பங்களிப்பையும் அந்த இல்லத்தரசிகளையும் மறத்தல் தகுமோ? நன்றி, வணக்கம்.
ருத்ரன் ஒவ்வொரு சுற்றுலையும் ருத்ரன் பேசுகிற போது ஒரு புராண செய்தியை அதுக்குள்ள இணைச்சு ருத்ரன் அந்த பாடலை சொல்லும் போது உள்ளபடியே இந்த வயசுல இந்த பிள்ளை எவ்வளவு அழகா அதை வந்து இந்த மேடையில வந்து கொடுக்கிறார் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு தமிழ் நேயர்களும் இதை பத்தி மணிகண்டன் அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னு தான் கேட்க காத்திருப்பாங்க. முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
என்னுடைய ஐம்பத்தி ரெண்டு வயதில் முப்பது ஆண்டு கால பேச்சுலகத்தில் இந்த தலைப்பில் ஒரு ஐநூறு முறை பேசியிருப்பேன். அதில் எதுவும் வராத செய்தியை சொன்னதற்காக முதல்ல இந்த பிள்ளைக்கு கைத்தட்டு.
நன்றி ஐயா.
இந்த மூணு நிமிஷத்தில் இல்லத்தரசின்னு எனக்கு தெரிஞ்சு பட்டிமன்ற பேச்சாளர்கள் சொன்னாத செய்தியை சொன்னாப்புல. இடையில அப்படி அப்படி ஒரு ட்ரபிள் மாதிரி அப்படி அப்படி நின்னா கூட அது ஒரு பெரிய செய்தியே இல்லை. அதுதான் இந்த வயதுக்குள்ள உரிய சங்கடம். ரொம்ப பிரமாதம். இந்த மாதிரி ஒரு இல்லத்தரசிங்கிற தலைப்புக்குள்ள இலக்கிய இதிகாசத்தையும் கொண்டு வர்றது தான் உன்னுடைய ட்ரம் கார்டு. அதை ஒரு தடவையும் விட்டுறாத. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து ஒவ்வொரு சுற்றுலையும் இந்த குழந்தைகளை அடுத்த கட்டத்துக்கு வழிநடத்திக்கிட்டு போகிற அற்புதமான பணியை செய்கிற மகாகவி பாரதியின் பரம்பரையிலிருந்து வந்த எங்கள் கவிஞர்.
எல்லோரும் சொன்னது போல உன்னுடைய தனித்தன்மை எந்த ஒரு சமகால ஒரு தலைப்பாக இருந்தாலும் அதற்குள்ள எப்படியோ ஒரு அஹ், புராண கதையையோ ஒரு இதிகாச வரலாற்றையோ அல்லது ஒரு இலக்கிய மேற்கோளையோ நீ வந்து கொண்டு வந்து சேர்ப்பது ஒரு மிகப்பெரிய தொண்டு. தமிழுக்கும் சரி, இலக்கியத்துக்கும் சரி, இந்த சமூகத்துக்கும் சரி. அதை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. எல்லா இல்லத்தரசிகளும் இல்லத்தரசிகளாக மட்டும் இல்லாமல் அவரவர் உள்ளத்தரசிகளாகவும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக உன்னுடைய இந்த அழகான பேச்சு இருந்தது.
நன்றி ஐயா.
கொஞ்சம் சற்றே ஒரு சின்ன இடர் வந்தாலும் அதை நீ தாண்டினாய் அல்லவா, அப்போது நீ சுடர் ஆகிவிட்டாய்.
ஓ
இடர் தாண்டிய சுடர்.
நன்றி ஐயா.
அது நன்று. ஆனால் அடுத்தடுத்த சுற்றுகள்ல அது போல நடக்காமலும் பார்த்துக்கொள். வாழ்க.
நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம் நன்றியை பரிசாக்குவோம். ஏன்னா இந்த இளம் பிள்ளைகள் மனம் நோகாதபடி அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்துக்கிட்டு போகிற அந்த பணியை நம்முடைய தமிழ் ஆளுமைகள் செய்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம்முடைய நன்றியை பரிசாக்குவோம். ருத்ரன் பேசின பிறகு ஒவ்வொரு இல்லமும் செங்கலால் ஆனதல்ல, நம் வீட்டை ஆளுகிற பெண்களால் ஆனது அப்படிங்கிறத உள்ளபடியே இந்த தமிழ் சமூகம் தெரிஞ்சிருக்கும். சிறப்பா பேசுனீங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.